சகுனங்களை பற்றி இஸ்லாம்.
அதாவது சகோதரர் சகுனம் பற்றி கேட்கிறாரு. அதிகமா இந்த சகுனம் பார்க்கிற தன்மை பெண்களிடத்துல இருக்குது. சில நேரங்கள்ல பெண்கள் விடக்கூடிய தவறுகளை கொண்டு பிள்ளைகளிடத்துல மார்க்கத்துக்கு முரணான தப்பான எண்ணங்களை நம்பிக்கைகளை பிள்ளைகள்கிட்ட புகுத்திடுவாங்க. சகுனம் பல அடிப்படையில சகுனம் பார்க்கப்படுது. உதாரணமா ஒரு ஆள் ஒரு வேலைக்கு போறாரு, வழியில பூனை குறுக்கால போச்சுன்னு சொன்னா போன காரியம் சரி வராதுன்னு சொல்லுவாங்க. ஆந்தை அலறிச்சுன்னு சொன்னா யாரோ சாக போறாங்க, அதுக்கு தான் இந்த ஆந்தை கத்துதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பெண்கள்ட்ட இருக்குது, அவங்க நல்ல பணிக்கு போற நேரத்துல விதவையான பெண்கள் முன்னால வந்தாங்கன்னா பெண்களே அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க. தாலி இழந்தவ வாரா, இவையால நமக்கு முசிபத்து பிடிச்சிடும் என்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு சகுனம் பார்ப்பது முஸ்லிம் சமுதாயத்துல இன்னைக்கு இருக்குது. சனிக்கிழமை சரியில்லைன்னு வாங்க, செவ்வாய்க்கிழமை தோஷம் பிடிச்சதுன்னு வாங்க. இதெல்லாம் இஸ்லாம் முஸ்லீம்கள் இருந்த நம்பிக்கை. சனிக்கிழமை சரியில்லைங்கிறது யூதர்கிட்ட இருந்த நம்பிக்கை. அவங்க சனிக்கிழமையில மீன் பிடிச்சி குரங்குகளா மாற்றப்பட்டாங்கன்னு குர்ஆன் வருது. அதனால சனிக்கிழமையில எது செஞ்சாலும் அது மோசமாயிருன்ற ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை தோஷமானதுங்கிறது இந்துக்கள்கிட்ட இருந்த நம்பிக்கை. செவ்வாய் கிரகம்ங்கிறது செவ்வாய் தோஷம்ங்கிறது அவங்க நீங்காத ஒரு தோஷமா அவங்க கருதிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி நம்பிக்கைகள் முஸ்லீம்கள்ட்ட வந்திருக்குது. நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்போம்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை பார்க்க நம்ம நினைக்கிறோம்னா நல்ல நேரம் டைம் பார்த்து காரியம் மாற்றணும், அப்பதான் அந்த வேலை சரியா வரும் என்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் இஸ்லாம் கண்டிச்சுக்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யசுபுனி இப்னு ஆதம், மனிதன் என்ன திட்டுறான், எப்படி திட்டுறான்டா, யசுப்பு தஹர், அவன் காலத்தை திட்டுகிறான். ஆனா உக்கல்லிபு லைல வன்னஹார், இரவையும் பகலை நான் தான் பிரட்டி பிரட்டி மாறி மாறி வர செய்கிறேன். அப்ப காலத்தை திட்டுகின்ற போது அவன் என்ன திட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சகுனம் பார்ப்பதுங்கிறது சிறுக்கினுடைய ஒரு வகை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்தியரத்து சிறுக்குன், சகுனம் பார்ப்பது இணை வைத்தலாகும்னு சொன்னாங்க. அரபிகள்ட்ட ஒரு பழக்கம் வந்து எப்படி சகுனம் பார்ப்பாங்கன்னு சொன்னா, ஒரு பயணம் போவதாக இருந்தா ஒரு பறவையை எடுத்து இப்படி பறக்க விடுவாங்க. அது வலது பக்கம் போனா நல்ல சகுனம், இடது பக்கம் போனா கெட்ட சகுனம் என்று நம்பினாங்க. அப்ப இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுக்குன்னு சொன்னாங்க, இணை வைத்தல்னு சொன்னாங்க. ஏன் இணை வைத்தல் சேர்க்கப்படுதுன்னு சொன்னா, பூனை குறுக்கால போனதுனால நான் போற காரியம் சரி வராது, இந்த ஒரு வேலையை செஞ்சா எனக்கு வர இருக்கிற நன்மை வராது என்கிற நம்பிக்கை வருது. இஸ்லாமிய நம்பிக்கை நன்மையோ தீமையோ அல்லாஹ்வின் மூலமா தான் வருது. பூனை குறுக்கால போனாலும் தீமை வராது, ஒரு விதவை பொம்பளை முன்னால போனாலும் தீமை வராது, வெட்டுப்புறத்தோட ஒரு பெண் வந்ததுனால தீமை வராது. இந்த நம்பிக்கை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிற போது அதுக்கு மாற்றமாக இந்த காரியங்களாலையும் தீமை ஏற்படும் என்று நாங்கள் நம்பினோம் சொல்லி சொன்னா அது எங்களுக்கு இணை வைத்தலை உண்டாக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் இதுல ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. அதை வச்சு கொண்டுதான் தவறான சகுனம் பார்க்கிற வேலையை ஆகமாக்குறாங்க மக்கள்.
வலாக்கின் யுஜிபுனியல் பால், சகுனம் பார்க்கிறது கூடாது, இருந்தாலும் பால் சொல்வது எனக்கு விருப்பமானதுன்னு சொன்னாங்க. அப்ப சஹாபா கேட்கிறாங்க, வமல் பால் யார் ரசூலுல்லாஹ், பால் என்று சொன்னா என்னன்னு கேட்டாங்க. நம்ம இதைத்தான் பால் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க இந்த நெப்பமாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பால் என்று சொன்னால் அல் கலிமத்து தையிபா, நல்ல வார்த்தை சொல்வது. என்ன நல்ல வார்த்தை? இப்போ ஒரு ஆள் சோம் இல்லாம இருக்கிறார், அவரை போய் பார்க்கின்ற போது நாங்க சொன்னா அல்லா லேசாக்குவான், அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை என்ன நம்ம ஆறுதலுக்காக சொல்றோம். லேசாக்குவானா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, அது எதிர்கால விஷயம் தான். ஆனா இதை இஸ்லாம் அனுமதிக்குது. அவனை பார்த்துட்டு சொல்ல இயலாது, நேற்று முந்தினாத்து எங்க ஊர் பக்கத்துல இப்படி ஒரு ஆள் இருந்தாரு, இதே மாதிரி தான் அவருக்கு காய்ச்சலாச்சு, உங்களை மாதிரி தான் அவரை முகம் இருக்குது, மௌத்தா போய்த்தார் அந்த ஆளு என்ன சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஆனா அப்படி சொல்ல இயலாது, அப்படி சொல்லக்கூடாது. அப்ப மன ஆறுதலுக்காக சொல்லக்கூடிய நல்ல வார்த்தை, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. எங்கிட்ட மக்கள்கிட்ட இருக்கிறது, பெரும்பாலும் பெரியவங்ககிட்ட இருக்கிறது, எப்ப எடுத்தாலும் மோசமா தான் பேசுவாங்க. ஒரு சாமான் கீழே விழுந்துச்சுன்னு சொன்னா கீழே விழுந்த சாமான் உடைஞ்சா இல்லையான்னு தெரியாது, அங்கிருந்தே சொல்லுவாங்க, உடைஞ்சிச்சா உடைஞ்சிச்சா தூளா அது நீ உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. ஒரு பொருளை காணணும்னு ஒரு ஆள் தேடுறாரு, அது போனது போனது எங்க கிடைக்க போகுது அப்படி சொன்னா தேடுறவனுக்கு மனசுல ஒரு தெம்பு வராது. நல்லா தேடி பாருங்க, இன்ஷால்லா கிடைக்கும், இங்கேதான் இருக்க போகுது என்ற ஆறுதல் வார்த்தை சொல்றது இருக்குது. இது ஆகும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை வச்சு கொண்டுதான் நான் காணாம போனதுக்குள்ள கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லி பால் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இதை இஸ்லாம் அதாவது தடுத்திருக்குது. இந்த சகுனம் என்கிறது பல ரூபத்துல வந்திருக்குது. இரவையில முட்டை கொடுக்க கூடாது, இரவையில கடன் கொடுக்க கூடாது, ரொட்டி ஓட்ட முன்வாசலால கொடுக்க கூடாது, இரவையில கூட்டினதை வெளியே தள்ளக்கூடாது, உள்ளதான் வைக்கணும். இந்த மாதிரி பல்வேறுபட்ட சகுனங்கள் முஸ்லீம்கள் வச்சிருக்கிறாங்க. இது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது. இப்ப நான் ஒரு வேலையா போறேன், போகிற எனக்கு மனசுக்கு சங்கடமா ஒரு அப்படி சில நேரம் பிள்ளைங்க நினைச்சுவாங்கடா வாப்பா மேல உள்ள பாசத்துல போகாதீங்க போவாங்க. இப்ப இவருக்கு மனசுக்கு தாங்க உள்ள போக வேணாம்னு சொல்லுது, ஏதோ இருக்குமோ என்னமோ நடக்க போகுதோ என்ற மாதிரி மனசுக்குள்ள சங்கடம் வந்துடும். நம்ம ரிட்டர்ன் வாரோம்னு சொன்னா நான் ரிட்டர்ன் வந்தது மூலமாக எனக்கு நடக்க இருக்கிறது நடக்காதுன்னு நம்பிக்கை வந்துடுது. அந்த மாதிரி மனசுக்கு சங்கடம் வந்தா நபிசுல்லா சொன்னாங்க, அல்லாஹும்ம லா யஅத்தில் ஹஸனாத்த இல்லா அன்த, யா அல்லாஹ் நன்மைகளை கொண்டு வருவோம் நீதான், பலா எதுவாவு செய்யத்த இல்லா அன்த, தீமைகளை தடுப்பவனும் நீதான் என்ற துவாவை ஓதிக்கொண்டு நீங்க போங்க, காரியத்துல போங்க. யாருக்காவது அந்த சகுனம் அவனை வேலையை விட்டு திருப்பி விட்டதுன்னு சொன்னா அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவனாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே சகுனம் பார்க்கிறதுங்கிறது, நல்ல நேரம் பார்க்கிறதுங்கிறது, நாள் நட்சத்திரம் பார்க்கிறதுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கிறாங்க. பால் என்று சொல்லி ஒன்று அரபு மொழியில இல்ல, அந்த இது இஸ்லாமிய முறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சாஸ்திரத்துக்கு எங்களுடைய மக்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு வேற ஒரு பேரு, இதுவும் கூடாது. நாங்க அவங்ககிட்ட போய் ஏதாவது கேட்டோம்னு சொல்லி சொன்னா 40 நாள் தொழுகை அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு இந்த மாதிரி சொல்றவங்கள்ட்ட போயிட்டு நம்ம போய்த்துட்டோம்னு சொல்லி சொன்னா 40 நாள் தொழுகை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அவன் சொல்றதை கேட்டுட்டு ஓ சரிதானே இப்படி இருக்கலாம் தானே நம்ம நினைச்சிட்டோம்னு சொன்னா பக்கத்து கபர பிமா உன்சில் அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்டதை நிராகரித்தவனாக ஆவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த சகுனம் என்கிற பேரில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று இஸ்லாம் உங்களுக்கு சொல்றது.
இன்னொரு விஷயம்.